தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கண்ணியமானவர்களே, ஹசரத் பெருந்தகை அவர்களுக்கு திருவரம்பூர் வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் மூத்த ஆலிம் பெருந்தகை முகமது தாவூத் அன்வாரி ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க உட்காருங்க சார், நீங்க உட்காருங்க சார். நாரே தக்பீர். பாரக்கல்லாஹு ஃபீ ஹயாத்திஹிம் யா ரஹ்மன். ஒரு வருட காலம் ஆலோசிக்கப்பட்டு பேசப்பட்டு மூன்று மாத காலம் வடிவமைத்து இரண்டு மாத காலம் பல்வேறு ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னால் இன்றைக்கு இந்த மாநாடு வடிவம் பெற்று நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்ட மாநகர வட்டார நிர்வாகிகள், இந்த மாநாட்டு குழுவினுடைய விழா குழுவினர்கள் எல்லாம் கடந்த ஓரிரண்டு மாதங்களாக தூங்காமல் விழித்திருந்து மிக சிரமப்பட்டு மிக முயற்சி செய்து தியாகம் செய்து இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பேச்சாளராக இன்று வருகை தரக்கூடிய அத்தனை பெருமக்களும் தமிழகத்தினுடைய மிக மூத்த ஆலிம் பெருந்தகைகள், மிக கல்வி ஞானம் பெற்றவர்கள், யாருக்கும் எந்த விதத்திலும் குறைபாடுகள் வந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இந்த நிகழ்ச்சி நிரலை அமைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே, அந்த நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையிலே இன்ஷா அல்லாஹ் இங்கு வரக்கூடிய பேச்சாளர்கள் ரொம்ப அருமையான முறையிலே தனக்காக கொடுக்கப்பட்ட நேரத்திலே மிக சுருக்கமாக அருமையான நிறைய கருத்துக்களை தருவார்கள், தரக்கூடியவர்கள் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். பேச்சாளர்களுக்கு பின்னால் வந்து நின்று உங்களுக்கு நேரம் முடிந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் வைக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஞானம் பெற்றவர்கள் நம்முடைய பேச்சாளர் அவர்கள். அந்த வரிசையிலே பாலக்காட்டு சிங்கம், பாலக்காட்டில் பிறந்து சிஏஏ போராட்டத்தில் தமிழகத்தை கலக்கிய இன்னும் ஒரு பெருமை எங்களது மஹல்லாயினுடைய இமாம், திருச்சியிலே மாவட்டம் மாநகரம் வட்டாரம் என்று பல களங்களிலும் தளங்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு கொண்டிருக்கும் மௌலானா மோர் மௌலவி ஏ சிராஜுதீன் மன்பஈ ஹசரத் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்ற வருகிறார்கள். சுன்னத் ஜமாத் சூனத்துக்கு சொந்த என்கின்ற தலைப்பில் அழகான முறையிலே உரையாற்ற வருகிறார்கள். ஹசரத்துடைய தகப்பனார் சென்னை மந்தவெளியிலே அப்துல் லத்தீப் பாக்கை ஹசரத்தாக இருந்து மிக நீண்ட நெடிய காலம் இந்த உம்மத்துக்கு சேவை செய்தவர்கள். அவர்களுடைய வழியிலே இன்றைக்கு சிறப்பான முறையிலே ஹஸ்ரத் அவர்களும் சிறப்பான செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹஸ்ரத் அவர்களுக்கு, லத்தீப் ஹஸ்ரத் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா மறுமையில் சிறப்பான வாழ்க்கையை தந்தருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து அவருடைய மகனாய் ஹஸ்ரத் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن ديني ذلكم وصاكم به لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تفترق أمتي على ثلاث وسبعين كلهم في النار إلا ملة واحدة. قالوا: ما هي يا رسول الله؟ قال: ما أنا عليه وأصحابي. وقال أيضا: هي الجماعة. صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவனுடைய பேரருளால் அவனுக்கு மிகவும் பிடித்தமான பொருத்தமான ஒரு மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். சமுதாயத்தின் உயிர் நாடிகளாக இருக்கிற கண்ணியம் பொருந்திய ஆலிம் பெருமக்களே, விழாவை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, சகோதரர்களே, அன்பு மாணவ கண்மணிகளே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்து எந்த நோக்கத்திற்காக இந்த மஜ்லிஸ் இங்கே ஒன்று கூட்டப்பட்டதோ அந்த நோக்கத்தினுடைய பரிபூர்ணத்துவத்தை அடையும் தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் முழு மனித சமுதாயத்திற்கும் தந்தருள் புரிவானாக.
கண்ணியமானவர்களே, சுவனத்தின் பாதையில் அஹ்லுஸ் ஸுன்னத் வல் ஜமாஅத் என்பது எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு. நாம் இந்த உலகத்திலே அமல் செய்கிறோம் என்றால், ஒரு முஸ்லிமான மூமினான மனிதர் உலகத்திலே அமல் செய்கிறார் என்றால் அவருடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், இந்த அமலின் பிரதிபலனாக மறுமையில் சொர்க்கம் போக வேண்டும். இந்த அமலின் பிரதிபலனாக நரகத்திலிருந்து அவர் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆக சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் நாம் எல்லோருமே அமல் செய்கிறோம். ஆக அந்த சொர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு நிறைய வழிகளை திருக்குர்ஆனும் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் நுஸுலா. குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் செய்தவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கிறது என்கிறான். குர்ஆனிலே நிறைய இடங்களில் ஈமானும் அமலும் சொர்க்கத்தை பெற்றுத் தரும், சொர்க்கத்திற்குண்டான வழிகள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான். சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னா, பாவ மன்னிப்பு தேடுவது சொர்க்கத்திற்குண்டான வழி என்று அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்கிறான். ஆக நிறைய இடங்களில் சில அமல்களை குறித்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அமலை செய்வதன் மூலமாக சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திற்குண்டான வழிகளை நமக்கு சொல்லித் தருகிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை எடுத்து பார்க்கிற போது நிறைய ஹதீசுகளில் சொர்க்கத்திற்குண்டான நிறைய வழிகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அஃஷு சலாம் வ அத்இமு தஆம் சிலுல் அர்ஹாம் சல்லு பில்லைல் வன்னாசு நியாம் தத்ஹுல் ஜன்னத பிஸ்ஸலாம். சொர்க்கத்திற்குண்டான வழியை பெருமானா சொல்கிறார்கள். இப்படி அல்லாஹ்வும் சொர்க்கத்திற்கு நிறைய வழிகளை காண்பிக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறைய வழிகளை காண்பிக்கிறார்கள். சில சஹாபாக்கள் மக்கத்து காஃபிர்களால் சொல்லெல்லாம் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆட்படுத்தப்பட்டு ரத்தம் சிந்த பெருமானாரிடத்திலே வந்து தன்னுடைய கோரிக்கையை அவர்கள் முன்வைக்கிற போது, நீங்கள் ஃபஸ்மிரு வலக்குமுல் ஜன்னா, பொறுத்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். கருப்பினத்தை சார்ந்த ஒரு பெண்மணி பெருமானாரிடத்திலே வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதரே, எனக்கு கடுமையான ஒரு வியாதி இருக்கிறது. அந்த வியாதி வருகிற போது வேதனை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி வேதனையின் உச்சகட்டத்திற்கு சென்று கடைசியாக நான் நிலை தெரியாமல் மயக்கமுற்று கீழே விழுந்து விடுவேன். அந்த வேதனையை என்னால் தாங்க முடியவில்லை நாயகமே, எனக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்லுகிற போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன் ஷி'தி தாவுத்து லக்கி, நீ விரும்பினால் நான் அந்த நோய் நீங்க வேண்டும் என்று உனக்கு துஆ செய்கிறேன். ஆனால் வலைன் சபர்த்தி வலக்கில் ஜன்னா, மாறாக அந்த வியாதி அந்த வேதனையை நீ பொறுத்து கொண்டால் உனக்கு சொர்க்கம் உண்டு என்று சொல்வார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி ஹதீஸிலே சொர்க்கத்திற்குண்டான வழி ஏராளமான வழிகளை அல்லாஹ்வும் சொல்லி தந்திருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனால் இவைகளெல்லாம் அமல்களை வைத்து சொர்க்கத்தை பெறுவதற்குண்டான வழி, அமல்களின் மூலமாக சொர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்குண்டான வழி. ஆனால் அகீதாவின் மூலமாக, கொள்கையின் மூலமாக, கோட்பாட்டின் மூலமாக சொர்க்கத்தை பெறுவதற்குண்டான வழி ஒன்றே ஒன்றுதான், அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கை மட்டுமே. அமல்கள் ஏராளம் இருக்கிறது, அந்த அமல்களை செய்தால் சொர்க்கத்திற்கு போய்விடலாம். பெருமானாரும் சொல்லி தந்திருக்கிறார்கள், அல்லாஹ்வும் சொல்லி தந்திருக்கிறார். ஆனால் ஒரு கொள்கை, அந்த கொள்கை உண்மையாக இருந்து அந்த கொள்கை அவரை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழிதான், ஒரே ஒரு கொள்கை தான், ஒரே ஒரு அகீதா தான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கை. அதுதான் அந்த மனிதருக்கு சுவர்க்கத்திற்குண்டான பாதை. இது நாம சொல்லவில்லை, நாம சொல்லவில்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பனீ இஸ்ராயீலர்களுடைய சமுதாயம் எழுபத்தி ரெண்டு கூட்டமாக பிரிந்தார்கள். என்னுடைய சமுதாயம் ஸலாசம் வ சபஈன் எழுபத்தி மூன்று கூட்டமாக பிரியும். குல்லுஹும் ஃபின்னார், எல்லோரும் நரகத்திற்கு போவார்கள். இல்லா மில்லத்தன் வாஹிதா, ஒரே ஒரு கூட்டத்தை தவிர என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் அந்த ஒரு கூட்டம் யார் என்று கேட்கிறார்கள். அப்ப சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மா அனா அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களான சஹாபாக்களும் எந்த கொள்கையில இருக்கிறோமோ, நானும் என்னுடைய தோழர்களாக இருக்கிற சஹாபாக்களும் எந்த வழியிலே பயணிக்கிறோமோ, நானும் என்னுடைய சஹாபாக்களும் எந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறோமோ அந்த வழியை பின்பற்றி வாழ்பவர்கள் அவர்கள் என்று ஓர் ஹதீஸில் இருக்கிறது. இன்னொரு ரிவாயத்திலே வஹிய அல் ஜமாஆ, அது ஜமாஅத் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலைக்கும் பில் ஜமாஆ, அந்த சொர்க்கத்திற்குண்டான ஜமாஅத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தருகிற போது அந்த கூட்டத்தார்கள் அந்த மில்லத்தம் வாஹிதா ஒரே ஒரு கூட்டத்தை தவிர என்றார்களே பெருமானார், அந்த கூட்டம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கை அகீதாக்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் என்று இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லி தருகிற எல்லா முஹத்திஸீன்களும் நமக்கு விளக்கம் சொல்லி தருகிறார்கள். நான் ஆரம்பத்திலே ஓதிய ஆயத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், வஅன் ஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஉ, இதுதான் என்னுடைய நேரான பாதை, ஃபத்தபிஉ.
இந்த பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள், இந்த வழியிலே நடங்கள், இந்த பாதையிலே நீங்கள் பயணியுங்கள். வலா தத்தபிஉ சுபுல், இது அல்லாத வேற வழிகளிலே நீங்கள் பயணிக்க வேண்டாம் என்று சூரத்துல் அன்ஆமிலே ஒரு ஆயத்து வருகிறது. இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிற ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிற போது வஹும் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஆ, அந்த கூட்டம் யார் என்றால் எந்த வழி சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற வழி, இதுதான் என்னுடைய வழி என்று அல்லாஹ் எந்த வழியை சொல்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் பின்பற்றிய அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கை வழியைத்தான் அது குறிக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிற்கும் விளக்கம் சொன்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆயத்திற்கும் நமக்கு விளக்கம் சொல்லி தருகிறார்கள். ஆக அருமையானவர்களே, அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்பது ஒரு அமைப்பல்ல, அது வந்து ஒரு கழகம் அல்ல, அது வந்து ஒரு தனி ஜமாஅத் அல்ல. இதை யாரும் தோற்றி வைக்கவில்லை. அது ஒரு கழகமாகவோ அமைப்பாகவோ இருந்திருக்குமானால், ஒரு கட்சியாகவோ இருந்திருக்குமானால் அதற்கு தலைவர், செயலாளர், பொருளாளர் என்றெல்லாம் இருந்திருப்பார்கள். எங்கேயுமே அப்படி இல்லை. வாழையடி வாழையாக அல்லாஹ்விடத்திலிருந்து ரசூல்மார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து சஹாபாக்கள், சஹாபாக்களிலிருந்து தாபிஈன்கள், தாபிஈன்களிடத்திலிருந்து தபா தாபிஈன்கள், இன்றைக்கு வரைக்கும் உலமாக்கள். இப்படி பதினாலு நூற்றாண்டாக வாழையடி வாழையாக வந்த ஒரு பாரம்பரிய வழிமுறைக்கு பெயர்தான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத். இதை ஏராளமான பேர்கள் நமக்கு உறுதி செய்திருக்கிறார்கள். குர்ஆனில வருகிற வேறு சில ஆயத்துகள் யௌம தபியல்லு வுஜூஹ் வ தஸ்வத்து வுஜூஹ் என்று அல்லாஹ் இடத்திலே சொல்கிறான். அந்த நாளில் சிலர்களுடைய முகங்கள் கருப்பாக இருக்கும், சிலர்களுடைய முகங்கள் வெண்மையாக இருக்கும் என்று குர்ஆனில் ஆயத்து வருகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிற போதும் யௌம தபியல்லு வுஜூஹ், யாருடைய முகம் மறுமையிலே வெண்மையாக இருக்கும் என்று சொன்னால் ஹுவ அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஆ, அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஆ, சுன்னத்தையும் சஹாபாக்களையும் முழுமையாக பின்பற்றுகிற அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கையுடையவர்களைத்தான் இந்த ஆயத்து குறிக்கிறது என்று அல்லாமா இப்னு அப்பாஸ் அல்லது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். இப்படி ஹதீஸிலும் குர்ஆனிலும் நாம் தேடி பார்க்கிற போது அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கை கோட்பாடுகள் இது பதினாலு நூற்றாண்டுகளாக நபிமார்களுடைய பாரம்பரியமாக, சஹாபாக்களுடைய பாரம்பரியமாக நமக்கு வந்திருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு நாம் கொள்கையாக ஏற்க வேண்டும் என்று சொல்லுகிறோமே தவிர யாரோ நான்கு பேர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஒரு கொள்கை அல்ல அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கை. யாரோ நான்கு பேர்கள் சேர்ந்து உருவாக்கிய கொள்கை அல்ல அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கை. மாறாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எந்த கொள்கையிலே பயணித்தார்களோ, எந்த அகீதாவிலே பயணித்தார்களோ, எந்த வழியை தேர்ந்தெடுத்தார்களோ சுவனத்துடைய வழி என்று, அந்த வழிக்கு பெயர்தான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத். ஆகவேதான் நாம் சொல்கிறோம் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் சொர்க்கத்தின் பாதை.
இங்க நாம் இன்னொரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஒருவர் நிறைய அமல் செய்கிறார், நிறைய அமல் செய்கிறார், நிறைய தொழுகிறார், நிறைய நோன்பு வைக்கிறார், நிறைய ஜக்காத்து கொடுக்கிறார், வருடா வருடம் ஹஜ்ஜுக்கு போகிறார், எல்லாம் சரியாக இருக்கிறது. ஆனால் அவருடைய கொள்கை அகீதா சரியில்லை என்றால் அத்தனை அமலும் வீணாய் போய்விடும். அமல் செய்வது பெரிதல்ல அருமையானவர்களே, அமல் செய்வது பெரிதல்ல. இன்னமல் அமாலு பின்னியாத். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் அமல் செய்கிற போது எந்த வழியில், எந்த நோக்கத்தோடு, எந்த எண்ணத்தோடு அவன் அமல் செய்கிறான் என்பதைத்தான் பார்க்கிறான். நிய்யத்தை பொறுத்துதான் அதற்கு கூலி. இவருடைய கொள்கையே தவறு என்று இருக்கிற போது இவர் அமல் செய்து என்ன புண்ணியம் கிடைக்கப் போகிறது? இவரிடத்தில் எவ்வளவு அமல்கள் இருந்தாலும் அவருடைய கொள்கை தவறாக இருக்குமானால் அந்த செய்யப்பட்டு செய்யப்பட்டிருக்கிற அமல்களுக்குண்டான நிரப்பமான கூலியை அவர் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே குழப்பமான இந்த காலகட்டத்தில் கண்ணியமானவர்களே, கொள்கை விஷயத்தில் நாம் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல பெருமானாரும் சஹாபாக்களும் பெருமானாரும் சஹாபாக்களும் எந்த வழியை நமக்கு காண்பித்து தந்தார்களோ அந்த வழிதான் அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கை வழி. அதுதான் நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கிற வழி. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஸிராத்துல் முஸ்தகீம் என்று கேட்கிற போது நேரான வழி எங்களுக்கு காட்டு என்று நம்மிடத்திலே கேட்க சொல்கிறான். இஹ்தின ஸிராத்துல் முஸ்தகீம், நேரான சீரான வழியை எங்களுக்கு காட்டு என்று நாம் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே நமக்கு பணிக்கிறான். எது நேரான வழி? எது நேரான பாதை? சிராத்துல் முஸ்தகீம் என்றால் எது? அல்லாஹ்வே திருக்குர்ஆனிலே இன்னொரு இடத்தில் அதற்கு விளக்கம் சொல்வான். அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ ஸாலிஹீன். நபிமார்கள் சென்ற வழி, சித்தீகீன்கள் சென்ற வழி, சுஹதாக்கள் பயணித்த வழி, சாலிஹீன்கள் பயணித்த வழி. இந்த நான்கு சாரார்கள் எந்த வழியில பயணித்தார்களோ, எந்த பாதையில போனார்களோ அந்த பாதை சிராத்தல் முஸ்தகீம் என்கிறான் ரப்புல் ஆலமீன். அந்த பாதை சிராத்தல் முஸ்தகீம் என்கிறான் ரப்புல் ஆலமீன். இங்கே நாம் சிந்திக்க வேண்டும். சிராத்தல் முஸ்தகீம் டா குர்ஆனும் ஹதீஸும் எந்த வழியை காட்டுகிறதோ அந்த வழியில சொல்லியிருக்கணும். குர்ஆன் சொல்லுகிற வழி எதுவோ, பெருமானார் காட்டிய வழி எதுவோ அதுதான் சிராத்தல் முஸ்தகீம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. மாறாக நபிமார்கள் சென்ற வழி, சித்தீகீன்கள் சென்ற வழி, சுஹதாக்கள் சென்ற வழி, சாலிஹீன்கள் சென்ற வழி, அதுதான் சிராத்தல் முஸ்தகீம். அன்னஹாதா சிராத்தி முஸ்தகீமா, அதுதான் என்னுடைய வழி, அதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்கிறான் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே. அந்த வழிதான் மா அனா அலைஹி வஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழியிலே, எந்த கொள்கையிலே, எந்த கோட்பாட்டிலே இருக்கிறோமோ அந்த வழி என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஆக நான் திரும்பவும் உங்களிடத்திலே சொல்வது இதுதான். குழப்பமான ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழுகிறோம். குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் தன்னிலை விளக்கங்களை கொடுத்து கொள்கை ரீதியான குழப்பங்கள் நிரம்பி கிடக்கிற ஒரு காலத்தில் திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை இந்த மாநாடை கையில எடுத்து குழப்ப கொள்கை ரீதியாக குழம்பி போய் கிடக்கிற மக்களை சுவனத்தினுடைய பாதையின் பக்கம் நேரான வழியிலே சிராத்துல் முஸ்தகீமிலே செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டும்தான் இந்த மாநாடு இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த மாநாடு இங்கே சிறப்பாக துவங்கி இருக்கிறது. ஆக அருமையானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல அல்லாஹ்வுடைய தூதரும் அவருடைய தோழர்களாக இருக்கிற சஹாபா பெருமக்களும் எந்த வழியிலே போனார்களோ அந்த வழி அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய வழி. நாம் பெருமானாருடைய சுன்னத்தையும் பின்பற்றுகிறோம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுடைய வழியையும் பின்பற்றுகிறோம். சிலர்கள் கேட்கிறார்கள், அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்று பேர் வச்சுக்கீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் திருக்குர்ஆனில் ஆதாரம் சொல்லி இருக்கிறார்கள். அலைக்கும் பில் ஜமாஆ, ஜமாஅத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஹதீஸிலே இருக்கிறது. அதிலிருந்து தான் ஜமாஅத் என்று வருகிறது. அலைக்கும் பி சுன்னத்தி, என் சுன்னத்தை பற்றி பிடியுங்கள் என்றார்கள் பெருமானார். அதிலிருந்து தான் அஹ்லு சுன்னத் என்று வந்திருக்கிறது. யாரோ நாலு பேர் சேர்ந்து அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத் என்று பேர் வைக்கல. அஹ்லு சுன்னத்து என்பதும் ஜமாஅத் என்பதும் இரண்டுமே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பொன்மொழியிலே பயன்படுத்தப்பட்டு பயன்படுத்தி இருக்கிற வார்த்தைகள். அந்த வார்த்தையை பயன்படுத்தித்தான் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்று முழுமையாக பெருமானாருடைய சுன்னத்தையும் சஹாபாக்கள் என்கிற ஜமாஅத்தையும் பின்பற்றுபவர்கள் என்கிற பொருள் கொள்கிற வார்த்தையை இந்த அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்ற கோட்பாட்டிற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஆக சரியான பாதை, நேரான பாதை, சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாதை, அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்கிற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் காட்டிய பாதை, அந்த பாதையிலே வாழ்ந்து கடைசி வரைக்கும் அதில் உறுதியாக இருந்து அந்த ஈமானோடு மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்மை சார்ந்த எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக என்ற நல்ல துஆவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.